அத்தியாயம் நாநூற்று முப்பத்தெட்டு பேய்கடவுளின் மாற்றம் பாகம் இரண்டு. பாம்பு பேய்கள் வேகமாக பின்வாங்கின. விஷ மூடுபனியில் நடந்து செல்லும் போது போர்க்களத்தை விட்டு வெளியேறின. ஆனால் நான்கு மெடூசாக்கள் மட்டும் அங்கேயே இருந்தன. பேய் கடவுள் தூணுக்குப் பின்னால் மறைந்து கொண்டன. ஒரு வாய்ப்பு. லாங் ஹாவோசென்னின் கண்கள் பைத்தியமாக மின்னின. இரு பெரும் வீரர்களின் மோதலை அவன் இனி பார்க்கவில்லை. அது ஒரு அரிய காட்சி என்றாலும் அவனுக்கு இது தங்கள் பேய்வேட்டை படையின் பணிகளை முடிக்க ஒரு அருமையான வாய்ப்பாக தோன்றியது. அவனது உருவம் மின்னியது. விஷ மூடுபனிக்குள் மீண்டும் நுழைந்தான். லாங் ஹாவோசென் தனது தோழர்களை அழைக்கவில்லை, ஏனெனில் இந்த முறை அதிகமானவர்கள் இருப்பது பயனளிக்காது என்று நினைத்தான். மற்றவர்கள் தங்கள் பலத்தை பாதுகாக்க வேண்டும் என்று விரும்பினான். அதனால் தனியாக விஷ மூடுபனிக்குள் நுழைந்து பின்வாங்கும் பாம்பு பேய்களை துரத்தினான். புனித ஒளியை வெளிப்படுத்தாமல் இருக்க அவன் ஒளியின் தேவி ஆரியாவை பயன்படுத்தவில்லை. அவனது வலது கையில் ஒளியின் அலைவு வாள் இருந்தது. அவனது புலன்கள் தீவிரமாக விழிப்புடன் இருந்தன. பின்வாங்கும் பாம்பு பேய்களின் இருப்பிடத்தை உணர்ந்தான். பாம்பு பேய்கள் இப்போது முழுக்க முழுக்க தங்கள் மூக்கின் மூலம் உணர்ந்து நடந்தன. ஆனால் இந்த விஷ மூடுபனியில் அவை பெரிதும் பலவீனமாக இருந்தன. லாங் ஹாவோசென் விரைவாக ஒரு பாம்பு பேயின் பின்னால் சென்று கையிலிருந்த வாளை உயர்த்தி ஒரு ஒளி மின்னலுடன் அதன் தலையை உடனடியாக குத்தினான். லாங் ஹாவோசென்னின் வாளின் தாக்குதல் ஆபாவோ கூட எதிர்க்கத் துணியாத ஒன்று. இந்த பாம்பு பேய்களுக்கு எதிராக எந்த எதிர்ப்பும் இல்லை. அவனது மனதில் அடங்கியிருந்த போர் உணர்வு வெடித்தது. லாங் ஹாவோசென் முழுக்க முழுக்க தனது புலன்களால் இயங்கினான். ஒவ்வொரு முறையும் அவன் இடத்தை மாற்றி பேய் அழிப்பு ஒளி என்ற எளிய தாக்குதல் முறையை பயன்படுத்தினான். வாளின் உணர்வுடன் இணைந்து பேய் அழிப்பு ஒளி ஒரு சரியான பொருத்தமாக இருந்தது. ஒவ்வொரு குத்தும் ஒரு பாம்பு பேயை அழித்தது. மிகவும் பயமுறுத்துவதாக பாம்பு பேய்கள் அனைத்தும் லாங் ஹாவோசென்னின் வாளால் தலை குத்தப்பட்டு இறந்தன. கூச்சலிட கூட வாய்ப்பு கிடைக்கவில்லை. எப்போதாவது சிறு ஒலிகள் கேட்டாலும் அவை தொண்டை குத்தப்படுவதால் நின்று அவை பயத்தில் நடுங்கின. லாங் ஹாவோசென் மட்டுமல்ல, பின்வாங்கும் பாம்பு பேய்களை தடுத்தது. சதுப்பு நிலத்தில் மூழ்கியிருந்த காட்டு பாம்புகளையும் மறக்க வேண்டாம். காட்டு பாம்புகள் இந்த ஊடுருவியவர்களை வெறுத்தன. பாம்பு பேய் அரசன் தனது கூட்டத்திற்கு பின்வாங்க உத்தரவிட்டபோது காட்டு பாம்பு அரசனும் தனது முறைகளை பயன்படுத்தி தனது கூட்டத்திற்கு துரத்த உத்தரவிட்டான். இதனால் பார்வை தெளிவில்லாத பாம்பு பேய்கள் காட்டு பாம்புகளுக்கு இரையாகின. லாங் ஹாவோசென்னின் புலன்கள் முழு வீச்சில் இருந்ததால் பாம்பு பேய்களின் நிலையை அவனால் உணர முடிந்தது. விஷ மூடுபனியில் இருள் உறுப்பின் ஆன்மீக ஆற்றல் அலைகள் ஒவ்வொரு முறையும் தாக்கின. இது பாம்பு பேய்களின் எதிர்த்தாக்குதல். ஆனால் பேய் கடவுள் தூண் இல்லாமல் மூடுபனியை அகற்ற அவற்றின் போர் வலிமை பெரிதும் குறைந்தது. ஒருங்கிணைப்பு பற்றி பேசவே வேண்டாம். இந்த உயர்ந்த பாம்பு பேய்கள் இப்போது பேரழிவுக்கு உள்ளாகின. க்ளூமின் சதுப்பு நிலம் இறுதியில் காட்டு பாம்புகளின் கட்டுப்பாட்டில் இருந்தது. இதை அவற்றின் ஆளுமை, அவற்றின் உறைவிடம் என்று கூட அழைக்கலாம்.
காட்டு பாம்பு அரசன் இந்த இடத்தை எவ்வளவு காலம் ஆண்டு வந்தான் என்று யாருக்கு தெரியும்? புலி மீன்கள் அரசனை விட வலிமையில் மேலானவனாக இருந்தாலும் அவனது ஆட்சி அளவை அடையவில்லை. பாம்பு பேய் கடவுள் ஆண்ட்ரோமாலியஸ் மேலிடத்தில் இருந்தாலும் அவனை வெல்வது அவ்வளவு எளிதான காரியமல்ல. இந்த சாதாரண காட்டு பாம்புகள் சதுப்பு நிலத்தில் மூழ்கத் தொடங்கியபோது ஆண்ட்ரோமாலியஸ் ஏற்கனவே காட்டு பாம்பு அரசனின் பொறியில் சிக்கியிருந்தான் என்று கூறலாம். இந்த நேரத்தில் ஆண்ட்ரோமாலியஸ் தனது பேய் கடவுள் தூணுடன் ஒன்றாக இணைந்திருந்தபோது பேய் கடவுள் மாற்ற நிலையில் அவனது உணர்வு வழக்கத்தை விட மிக அதிகமாக இருந்தது. அவனது கூட்டத்தின் கூச்சல்கள் அவனது காதுகளை எட்டின. ஆனால் இப்போது அவன் காட்டு பாம்பு அரசனுடன் கடுமையான போரில் ஈடுபட்டிருந்ததால் அவனால் எதுவும் செய்ய முடியவில்லை. அவனால் செய்ய முடிந்தது காட்டு பாம்பு அரசனை கடுமையாக தாக்குவது மட்டுமே. பேய் கடவுள் மாற்ற நிலையில் ஆண்ட்ரோமாலியஸின் நிலை மிகவும் மோசமாக இருந்தது என்று ஒப்புக்கொள்ள வேண்டும். இந்த நிலையில் அவனது உடல் காட்டு பாம்பு அரசனுக்கு எந்த வகையிலும் குறைவில்லை. அவனது கைகளில் வலிமையான ஆயுதங்கள் இருந்தன. காட்டு பாம்பு அரசனின் உடலில் ஏற்பட்ட காயங்கள் அதிகரித்தன. ஆண்ட்ரோமாலியசுக்கும் எளிதாக இல்லை என்றாலும் அவனது மீட்பு வேகம் அவனது எதிரியை விட மிகவும் அதிகமாக இருந்தது. மேலும் அவனுக்கு இன்னும் உதவியாளர்கள் இருந்தனர். நான்கு ஜோடி வெள்ளை கண்கள் தொலைவில் உள்ள பேய் கடவுள் தூணுக்குப் பின்னால் சத்தமின்றி திறந்தன. எட்டு வெள்ளை ஒளிக்கற்றைகள் காட்டு பாம்பு அரசனின் உடலில் மின்னல் வேகத்தில் தாக்கின. திடீரென காட்டு பாம்பு அரசனின் உடல் முழுவதும் கடினமாகி வெறித்தனமாக ஒரு திருப்பம் செய்தது. இதனால் அவனது பாம்பு தோலின் மற்றொரு அடுக்கு உரிந்து கல்லாகும் விளைவை எதிர்த்தது. இது ஆண்ட்ரோமாலியஸின் தாக்குதல்களை பெரிதும் குறைத்தது. இப்படி ஒரு அருமையான வாய்ப்பை ஆண்ட்ரோமாலியஸ் விடுவானா? அவனது கண்கள் இரத்தத்தில் நனைந்தன. கைகளில் உள்ள ஈட்டிகள் உயரமாக உயர்த்தப்பட்டன. அவனது பெரிய மற்றும் மென்மையான உடல் கிட்டத்தட்ட தொன்னூறு டிகிரி கோணத்தை உருவாக்கியது. கருப்பு நிறத்தில் ஒரு வலுவான இருள் உறுப்பு அந்த இரு ஈட்டிகளில் பதிந்து காட்டு பாம்பு அரசனின் உடலை கடுமையாக தாக்கியது. இரத்தம் தெறித்தது. சில பச்சை இரத்தம் எல்லா திசைகளிலும் பறந்தது. கோபத்தில் கூச்சலிட்டு காட்டு பாம்பு அரசன் முழு வேகத்தில் முன்னோக்கி பாய்ந்து ஆண்ட்ரோமாலியசுடன் இடைவெளியை உருவாக்கினான். ஆனால் அவனது உடலில் கருப்பு ஒளி சுருண்டு அந்த பெரிய காயத்தில் கடுமையான அரிப்பு தடயங்கள் தெரிந்தன. ஆறு. காட்டு பாம்பு அரசன் மிகவும் கோபமடைந்தான். அவனது மரகத கண்களில் இருந்து தீப்பிழம்புகள் வெளிப்பட்டன. ஒரு மீட்டர் விட்டமுள்ள பயங்கரமான பச்சை பந்து வெளியேறி ஆண்ட்ரோமாலியஸை நோக்கி நேரடியாக மோதியது. இந்த மனிதன் தனது முழு பலத்தையும் பயன்படுத்தியபோது ஆண்ட்ரோமாலியஸின் மனதில் ஒரு எண்ணம் தோன்றியது. அவனது உடல் கிடைமட்டமாக ஒரு திருப்பம் செய்தது. இது ஒரு ஒன்பதாம் நிலை வீரனின் உள் மாத்திரை. அவன் அதை எடுக்க விரும்பினாலும் காட்டு பாம்பு அரசனின் கட்டுப்பாட்டில் இருக்கும் இந்த பொருள் அவனது உடலை மோதினால் அது எவ்வளவு வலிமையாக இருந்தாலும் அவனுக்கு பயனளிக்காது.
அவன் இந்த திருப்பத்தை செய்த அதே நேரத்தில் ஆண்ட்ரோமாலியஸின் உடலில் ஒரு கண்கவர் கரும்பொன் நிறம் ஒளிரத் தொடங்கியது. அவன் கையில் உள்ள ஈட்டியை உயர்த்தியபோது ஒரு மிராஜ் அவனுக்கு அருகில் தோன்றி கூர்மையான சத்தத்துடன் அவனது உடலின் உயரத்திற்கு ஏற்ப அந்த உள் மாத்திரையை நோக்கி நேராகச் சென்றது. ஆனால் ஒரு விசித்திரமான காட்சி தொடர்ந்தது. முதலில் கோபமாக இருந்த காட்டு பாம்பு அரசன் திடீரென ஒரு தந்திரமான பார்வையை வெளிப்படுத்தினான். அவனது மிகப்பெரிய உள் மாத்திரை உண்மையில் காற்றில் ஒரு திருப்பம் செய்து ஆண்ட்ரோமாலியஸை நோக்காமல் நேராக அந்த பேய் கடவுள் தூணை நோக்கி சென்றது. ஆண்ட்ரோமாலியஸ் பெரும் ஆச்சரியத்தை காட்டினான். ஆனால் அடுத்த கணத்தில் அவனது கண்கள் திடீரென இகழ்ச்சியை வெளிப்படுத்தின. காட்டு பாம்பு அரசன் அவனுக்கு எதிராக திட்டமிட்டான். ஆனால் அவனும் அதையே செய்யவில்லையா? பாங்! முழு ப்ளூமின் சதுப்பு நிலமும் கடுமையாக அதிர்ந்தது. எழுபத்திரண்டாவது பேய் கடவுள் தூணில் ஒரு தீவிர வெடிப்பு ஏற்பட்டது. கடுமையான பச்சை மற்றும் கருப்பு ஒளி அங்கு பரவியது. இந்த முறை காட்டு பாம்பு அரசன் தவறாக கணித்தான். ஆரம்பத்திலிருந்தே அவனுக்கு உண்மையான அச்சுறுத்தல் ஆண்ட்ரோமாலியஸ் இல்லை, இந்த தூண் என்று அவனுக்கு தெரியும். ஆனால் அதை தாக்க ஒரு வாய்ப்பு கிடைப்பது எளிதல்ல என்றும் அவனுக்கு புரிந்தது. அவன் ஆண்ட்ரோமாலியசுக்கு எதிராக கோபமாக இருப்பதாக நடித்து உள் மாத்திரையை வீசினான். இப்படி ஒரு அரிய வாய்ப்பு கிடைத்தபோது எப்படி முழு முயற்சியையும் எடுக்காமல் இருப்பான்? அவனது பார்வையில் இந்த பேய் கடவுள் தூண் அழிக்கப்பட்டால் ஆண்ட்ரோமாலியஸ் இறுதியில் தோல்வியடைய மட்டுமே முடியும். ஆனால் அவன் ஒரு விஷயத்தை தவறாக கணித்தான், பேய் கடவுள் தூணின் வலிமையை. அந்த கடுமையான வெடிப்பில் காட்டு பாம்பு அரசனின் உடல் திடீரென பயங்கரமாக நடுங்கியது, மலேரியாவின் அறிகுறிகளைப் போல. அவனது உள்மாத்திரை அவனை நோக்கி வேகமாக திரும்பி வந்தது. ஆனால் அதன் மரகத ஒளி மிகவும் மங்கியது. அதோடு மட்டுமல்ல, காட்டு பாம்பு அரசனின் ஒளிர்வும் மங்கியது. ஆண்ட்ரோமாலியஸ் சிரித்து மீண்டும் அவனை நோக்கி பாய்ந்தான். எப்போதும் அவனிடமிருந்து பிறந்த மிராஜ் எல்லாவற்றையும் புறக்கணித்து தாக்குதல்களை மேற்கொண்டது. இப்படி ஒரு அருமையான வாய்ப்பை அவன் விடவில்லை. மனித இனத்தின் மற்றும் பேயினத்தின் வரலாற்றில் பேய் கடவுள் கொல்லப்பட்ட சூழ்நிலைகள் பல முறை நிகழ்ந்தன. ஆனால் பேயினத்தை பாதுகாக்கும் எழுபத்திரண்டு பேய் கடவுள் தூண்கள் ஒருபோதும் அழிக்கப்படவில்லை. ஒரு தெய்வீக ஆயுதம் கூட இந்த பேய் பொக்கிஷங்களை அழிக்கவில்லை. காட்டு பாம்பு அரசனின் உள் மாத்திரையை பற்றி பேசவே வேண்டாம். இந்த தவறான கணிப்புக்கு பிறகு காட்டு பாம்பு அரசன் தனது உள் மாத்திரை பேய் கடவுள் தூணுடன் மோதியதால் கடுமையான பின்னடைவை சந்தித்து மிகவும் பலவீனமான நிலையில் இருந்தான். பாம்பு பேய் கடவுள் ஆண்ட்ரோமாலியஸ் இதை பயன்படுத்தி வெறித்தனமாக தாக்குதல்களை மேற்கொண்டான். ஒரு கணம் காட்டு பாம்பு அரசனின் உடல் துண்டு துண்டாக உடைந்து தாங்க முடியாத நிலையில் இருந்தது.
வலிமையை பொறுத்தவரை காட்டுப்பாம்பு அரசன் முதலில் முழுமையான மேலாதிக்கம் பெற்றிருக்க வேண்டும், ஏனெனில் ஒன்பதாம் நிலைக்கும் எட்டாம் நிலையின் உச்சிக்கும் இடையே ஒரு அற்புதமான இடைவெளி உள்ளது. மேலும் காட்டுப்பாம்பு அரசன் இந்த பகுதியில் உறுப்பு ஆற்றலை முழுமையாக கட்டுப்படுத்தினான். ஆனால் பேய் கடவுள் தூண் மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. பாம்பு பேய் கடவுளுக்கு உறுப்பு ஆற்றலில் வலுவான ஆதரவை அளித்தது மட்டுமல்லாமல், அவனது வெளிப்புற ஆன்மீக ஆற்றலை ஒரு லட்சத்திற்கு மேல் உயர்த்தியது. இது இரு தரப்பினருக்கும் இடையே உள்ள இடைவெளியை குறைத்தது. காட்டு பாம்பு அரசன் தனது முந்தைய திட்டங்களில் வெற்றி பெற்றிருந்தான். இது அவனது தன்னம்பிக்கையை வளர்த்தது. இதனால் அவன் தனது உள் மாத்திரையுடன் ஒரு மோசமான தவறு செய்து பேய்க்கடவுள் தூணால் பின்னடைவு ஏற்பட்டு இப்படி ஒரு முழுமையான பின்னடைவுக்கு உள்ளானான். ஆனால் உள்மாத்திரை பேய் கடவுள் தூணை மோதியது முற்றிலும் பயனற்றதாக இல்லை. குறைந்தபட்சம் அதற்கு பின்னால் மறைந்திருந்த நான்கு மெடூசாக்கள் வலுவான அதிர்வு அலைகளால் சதுப்பு நிலத்தில் விழுந்து வாயிலும் மூக்கிலும் இரத்தம் வெளியேறியது. விரைவாக மீண்டு அவை சதுப்பு நிலத்தில் மூழ்காமல் தவிர்த்தன. மெடூசாக்களுக்கு மிகவும் வலிமையான திறன்கள் இருந்தாலும் அவை இறுதியில் ஆறாம் நிலை பாம்பு பேய்களாகவே இருந்தன. உள்மாத்திரையின் தாக்குதல் ஆற்றல் முழுவதும் பேய் கடவுள் தூணால் தாங்கப்பட்டது. ஆனால் அதனுடன் வந்த பயங்கரமான ஆன்மீக ஆற்றல் அலை ஒரு குறிப்பிட்ட வரம்பிற்கு பரவி இந்த நான்கு மெடூசாக்களையும் காயப்படுத்தியது. ஒரு மங்கலான பச்சை ஒளி வந்து திடீரென நின்றது. இந்த திடீர் இயக்கமும் நிறுத்தமும் மிகவும் விசித்திரமாகத் தோன்றியது. அது நின்ற இடம் நான்கு மெடூசாக்கள் இருந்த பகுதியின் மையமாக இருந்தது. உடனடியாக அந்த பச்சை நிறம் ஒரு சூறாவளியாக மாறி எண்ணற்ற பச்சை வட்டங்களாக வெடித்தது. ஒரு கூர்மையான சத்தத்துடன் அந்த நான்கு மெடூசாக்கள் உடனடியாக கூச்சலிட்டன. இந்த நேரத்தில் அவை கண்களை திறக்கவே துணியவில்லை, ஏனெனில் ஆன்மீக ஆற்றலின் கடுமையான ஏற்ற இறக்கங்கள் அவற்றை மயக்க நிலைக்கு ஆளாக்கியிருந்தன. கல்லாக்கும் கதிர்கள் அவற்றின் தோழர்களை தாக்கினால் என்ன செய்வது? உண்மையில் மெடூசாக்கள் கூட தங்கள் கல்லாக்கும் கதிர்களுக்கு எதிர்ப்பு இல்லை. இருப்பினும் இந்த மெடூசாக்கள் ஆறாம் நிலையின் வீரர்களாகவே இருந்தன. அவற்றின் தலையில் உள்ள பாம்பு முடி வெறித்தனமாக உயர்ந்து பச்சை தாக்குதல்களை எதிர்க்க முயன்றது. ஆனால் அவற்றின் பாம்பு முடி அனைத்தும் பச்சை ஒளியுடன் தொடர்பு கொண்டவுடன் துண்டு துண்டாக உடைந்தன. இதுவே அவற்றின் கூச்சலுக்கு காரணம். அது அவற்றின் உடலின் ஒரு பகுதியாக இருந்தது.